அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஏழ்மையை போக்கிய அவரை செல்வந்தராக்கிய dua. அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருமுறை நான் நபிகளாருடன் நடந்து போய்க் கொண்டிருந்தேன். அப்பொழுது பழைய ஆடையோடு ஒரு அன்சாரி தோழர் எதிரே வந்தார். அவரின் பழைய ஆடை ஏழ்மை நிலையை வெளிப்படுத்தும் விதமாக இருந்தது. அவரிடம் நபிகளார், என்ன நான் உம்மை இந்த கோலத்தில் காண்கிறேன் என்றார்கள். அதற்கு அவர், ஏழ்மையும் நோய்களும் தான் இதற்கு காரணம் என்றார். உடனே நபிகளார், நான் உமக்கு ஒரு துவாவை கற்றுத் தருகிறேன், அதனை நீர் கூறினால் அல்லாஹ் உம் வறுமையையும் நோய்களையும் அகற்றி விடுவான் என்றார்கள். அதற்கு அந்த மனிதர், நான் உங்களுடன் பத்ரு உஹது போர்க்களங்களை சந்தித்தவன், அந்த இரண்டையும் விட இந்த இரண்டும் எனக்கு எளிதான ஒன்றுதான் என்று கூறி சென்று விட்டார். உடனிருந்த அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு அந்த துவாவை கற்றுக் கொடுங்களேன் என்றேன். அதற்கு நபிகளார் அந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு நபிகளாரை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தித்த போது நபிகளார், அபூஹுரைராவே, என்ன உம்மை நான் அழகிய தோற்றத்தில் வசதியாக காண்கிறேன் என்றார்கள். அதற்கு அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் கற்பித்த அந்த கலிமாவை நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன், அதுதான் இந்த நிலைக்கு காரணம் என கூறினார்கள். நூல் இப்னு சுன்னா, கிதாபு dua. அந்த நபிகளார் கற்றுத்தந்த அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வறுமையை போக்கிய dua. தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூது வல்ஹம்துலில்லாஹில்லதி லம் யத்தஹித் வலதா வலம் யகுல்லஹு ஷரீகும் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினத்துல்லி வல்லாஹு அக்பர் என்பதாகும். இந்த dua வறுமையையும் வியாதியையும் நீக்கக்கூடியது. மேலும் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செல்வத்தை வரவழைத்த dua.